என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
நந்தினி, நந்தினி, அம்மாடி நந்தினி, நந்தினி.
அண்ணா.
அம்மாடி நந்தினி, என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழுதுட்டு இருக்கிற? ஏன் இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க? உள்ள அம்மா இருந்தாங்களே, உள்ள இருக்க வேண்டியதுதானே? ஏன் நந்தினி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
அண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா.
ஏமா ஏதாவது பிரச்சனையா? நான் சரவணனை வர சொல்லட்டுமா? நாங்க இங்கதாம்மா வெளியே இருந்தோம், நீ வந்திருக்கலாம்ல. ஏமா இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க?
இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மாடி நந்தினி, ஒன்றும் இல்லைன்னா ஏமா இப்படி தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்? ஏதாவது பிரச்சனையா? சரவணன் ஏதாவது சொல்லிட்டானா? என்னம்மா ஆச்சு? இல்லை எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
ஐயோ இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மாடி இங்க பாரு, என்னை உன் கூட பிறந்த அண்ணனா நினைச்சிட்டு உன் மனசுல என்ன இருக்கோ, எதுக்கு கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்கிறையோ, நீ எல்லாத்தையும் தாராளமா சொல்லுமா. என்னால முடிஞ்ச உதவியை நான் உனக்கு பண்றேன்.
அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. எனக்கு எங்க வீட்டு நினப்பு வந்துடுச்சு, அதனால தான் நான் அழுதுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
அப்படியாம்மா, எல்லாம் சரியாயிரும். என்ன கொஞ்ச நாள்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நீ உன் குடும்பத்தோட சேர்ந்துருவ பாரு.
அண்ணா, அதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அண்ணா, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்களா ப்ளீஸ்ண்ணா? ஆனா நான் சொன்னேன்னு மட்டும் சொல்ல வேண்டாம். ஏதாவது பண்ணி எப்படியாவது எங்க ஊருக்கே அனுப்பிச்சு வைங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அம்மா நந்தினி, இதுதான் உன் விருப்பம்னா நான் கண்டிப்பா சரவணன் கிட்ட பேசுறேம்மா. அவனை உங்க ஊருக்கு கூட்டிட்டு போக சொல்றேன். நீ எதுக்கு கவலைப்படாம இரு, நான் பேசி பார்க்கறேன்.
அண்ணா, எங்களுக்காக நீங்க ரொம்ப பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க அண்ணா. கடைசியா எங்களுக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணிருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா. எனக்காக நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசி எங்க ஊருக்கே எங்களை அனுப்பிச்சு வைங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
சரிம்மா நந்தினி, நீ கவலைப்படாத. முதல்ல கண்ணை தொடச்சிட்டு நீ வீட்டுக்குள்ள போ. நான் இப்பவே சரவணங்கிட்ட போய் பேசுறேன். நீ எதுக்கு கவலைப்படாம இரு, சரியா?
அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஐயோ இருக்கட்டும்மா, இதுல என்ன இருக்கு? நான் இப்பவே போய் சரவணன் கிட்ட பேசுறேன், நீ உள்ள போ போ.
ம் சரிண்ணா.
ஏதாவது ஒரு வீட்டை பார்த்து நந்தினியை தனியாக கூப்பிட்டு போயிடலான்னு பார்த்தா இங்கே எந்த வீடும் கிடைக்கவும் மாட்டேங்குது. நம்ம ஊருக்கு போகலான்னா நம்ம அங்கே போனாவே அப்பா என்ன பண்ணுவார்னே தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பயமாக வேற இருக்குது. இப்போ என்னதான் பண்ணுறது நான்?
சரவணா, வா குமாரு, எங்கடா போனா அதுக்குள்ளயுமே? இல்லடா, ரொம்ப தண்ணி தாகம் அடிச்சது, அதான் சரி ஒரு வாய் குடிச்சிட்டு வரலாமேன்ட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். என்னடா பண்ற தனியா நின்னுட்டு? நீயும் வந்திருந்திருக்கலாமல்ல, தண்ணி கேது குடிச்சிட்டு ஏதாவது கூழ் கீழ் குடிச்சு போட்டு வந்திருக்கலாமல்ல வெயிலுக்கு. டேய் சரவணா, என்னடா ஆச்சு? முகமெல்லாம் வாடின மாதிரி இருக்குது, என்னமோ யோசிச்சுட்டே இருக்கிற, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா ஆச்சு? இப்பதானடா நல்லா இருந்த. இல்லடா குமாரு, வாழ்க்கை பத்தி நினைச்சாலே பயமா இருக்குது. நான் எப்படியாவது ஒரு தனியா ஊட்ட பார்த்து நந்தினி கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இங்கேயும் எந்த ஊடும் கிடைக்க மாட்டேங்குது. சரி எங்க ஊருக்கே போலான்னு பார்த்தா அப்பாவை நினைச்சா ஈரக்கொலையே நடுங்குது. அதுதான் என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்டா. டேய் சரவணா, நான் ஒரு ஐடியா சொல்றேன், சொன்னா கேப்பையாடா? என்னடா குமாரு சொல்லுடா, எந்த ஐடியா பிறந்தாலுமே எனக்கு ஆபத்து வராத மாதிரி இருந்தா போதும்டா, நான் கண்டிப்பா கேட்கறேன். என்னடா சொல்லுடா. டேய் சரவணா, நீ நந்தினியை கூட்டிட்டு உங்க ஊருக்கே கிளம்புடா. என்னடா சொல்ற? எங்க ஊருக்கே கிளம்புறதா? நானே அங்க போக கூடாதுன்னு இங்க இருக்கிற என்னை திருப்பியும் அங்கேயே போக சொல்ற, என்னடா சொல்ற? டேய் சரவணா, நான் உன் நல்லதுக்கு தாண்டா சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பாருடா. என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே அம்மா அப்பா இல்லைன்னு ஆயிருமாடா. அதே மாதிரி தானடா நந்தினிக்குமே. பாவண்டா அந்த பொண்ணு, இங்க வந்ததுல இருந்து ரொம்ப அழுதுட்டே இருக்குதுடா. நானும் பார்த்துட்டே இருக்கிற, ரொம்ப பாவமா இருக்குதுடா. அதனாலதான் சொல்றேன்டா சரவணா. என்னடா சொல்ற? நந்தினி அழுதுட்டே இருக்கிறாளா? என் கூட இருக்கும்போது நல்லா தானே இருக்கிறா? டேய் சரவணா, பாவண்டா அந்த பொண்ணு, உன் கூட இருக்கும்போது உன் மனசு கஷ்டப்படக்கூடாதேங்கிறக்காக சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாடா. நானும் நிறைய தடவை பார்த்துட்டேன்டா, அழுதுட்டே இருக்கிறாடா. எனக்கு என்னவோ நீ அந்த பொண்ணை கூப்பிட்டு உங்க ஊருக்கு போனேனாவே உனக்கு எல்லாம் நல்லது நடக்குமோன்ற ஒரு ஆதங்கத்துல தான்டா சொல்றேன். இல்லடா, என்ன ஆயிட்டாலும் சரி அந்த ஊருக்கு மட்டும் நான் இனிமேல் போறதாவே இல்லை. எங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாதுடா குமாரு, அவர் முகத்துல இனி போய் நான் முழிக்கிறதா இல்ல. டேய் சரவணா, நீ உங்க அப்பா முகத்துல முழிக்க வேண்டாம்டா, அந்த பொண்ணை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போலாம் இல்லடா. என்னடா சொல்ற நீ? ஆமாண்டா சரவணா, நீயே யோசிச்சு பாரு. அந்த பொண்ணு ஒரே பொண்ணுன்னு தானே நீ சொன்ன. அதுவும் அவங்க அம்மா அப்பா இல்லை, அவங்க பாட்டி தான் வளர்த்துனாங்கன்னு தானே சொன்ன. அப்ப கண்டிப்பா அவங்க ஏத்துக்குவாங்கடா. எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது. புள்ளைத்த இழந்துட்டோம், அட்லீஸ்ட் வளர்த்துன பேத்திவாவது நம்ம கூட வச்சுக்கோணுன்னு அவங்க நினைப்பாங்க இல்லடா. அதனால என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு அந்த கோபம் இருக்குண்டா. அதுக்கப்புறம் அவங்களே உங்களை பார்த்தா மன்னிச்சு ஏத்துக்குவாங்கடா சரவணா. கண்டிப்பா இது நடக்கும் பாரு. நீ ஒரு தடவை எனக்காக நந்தினியை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயேன். இல்லடா குமாரு, என்னால அதெல்லாம் முடியாது. அங்க போய் அசிங்கப்படுறதுக்கு நான் தயாரா இல்ல. நான் பேசாம இங்கேயே இருக்கிறேன். ஏதாவது ஒரு வீடு இருந்தா பாரு நீ முதல்ல.
டேய் சரவணா, டேய் நண்பா, நான் சொல்றத ஒரு தடவை கேளுடா. நீ ஒரே ஒரு தடவை அங்க போய் பாருடா. அங்க உன்னை ஏத்துக்கலன்னா அதுக்கப்புறம் நீ திருப்பி இங்கேயே வாடா. நான் உனக்கு கண்டிப்பா வேற வீடு பார்த்து தந்துடுறேன். ப்ளீஸ்டா சரவணா, எனக்காக ஒரு தடவை போய் பாருடா. என்னடா குமாரு, இவ்வளவு நாளா என்கிட்ட இத பத்தி பேசுனதே இல்லை, இப்ப திடீர்னு என்கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா குமாரு, நந்தினி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாளா? ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா நண்பா, என் மனசுக்கு பட்டுதை நான் சொன்னேன். என்னதே இருந்தாலும் பெத்தவே இல்லையா, அவங்க கண்டிப்பா மன்னிச்சு ஏத்துக்குவாங்கடா. அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். எனக்காக ஒரு தடவை போய் பாருடா நண்பா. இல்லடா குமாரு, நீ நினைக்கிற மாதிரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க மானம், மரியாதை, கௌரவம், பணம் இதுதான்டா முக்கியம். மத்தபடி மத்தவங்க மனுஷங்களை பத்தி மனசை பத்தி எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க வீட்டுக்கு நான் எதுக்குடா போகணும்? டேய் சரவணா, எல்லா நேரத்துலயும் மனுஷங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்லடா. ஒரு தடவை போய் பாருன்னு தானடா நான் சொல்றேன். எனக்காக ஒரு தடவை போய் பாருடா நண்பா. என்ன குமாரு, நானும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டே இருக்கிறேன், நீ திரும்ப திரும்ப இதையவே சொல்லிட்டு இருக்கிற. டேய் சரவணா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா நான் எந்த அளவுக்கு அர்த்தத்தோட சொல்றேன், எவ்வளோ காரணத்தோட சொல்றேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கடா ப்ளீஸ்டா. எனக்காக ஒரு தடவை போயிட்டு வாடா நண்பா. சரி குமாரு, நீ இவ்வளோ தூரம் சொல்றதுனால, எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணினதுனால இந்த ஒரே ஒரு தடவை கேட்குற. ஆனா இந்த ஒரு தடவை தான் அந்த வீட்டு வாசப்படிய முதிப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது பேசுனாங்க காலத்துக்கும் அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன். டேய் சரவணா, ரொம்ப நன்றிடா. கண்டிப்பா உன்னோட நல்ல மனசுக்கு அவங்க உன்னை ஏத்துக்குவாங்க பாரேன். கண்டிப்பா நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே தப்பா நடக்காதுடா. உன்னோட நல்ல மனசுக்கு நீ கண்டிப்பா நல்லா இருப்படா சரவணா. டேய் வாடா, இப்பவே கடைசி பஸ்ஸை புடிச்சு போயிருவியாமா, வாடா. <laughs> எப்படா என்னை இங்கிருந்து துரத்தி விடலானே பார்த்துட்டு இருந்திருக்கிற ஏண்டா? ஐயோ, என்ன நண்பா இப்படி சொல்லிட்டேன்? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான்டா எனக்கு முக்கியம். ம் சரி சரி விடு, எப்படியோ ஒண்ணு என்னைய கிளப்பி விட்டுட்டியெல்லாம். சரி விடு, நானும் போய் நந்தினி கிட்ட சொல்லி கூட்டிட்டு போறேன். சரி சரி, நீ முதல்ல போய் நந்தினி கிட்ட சொல்லு. நான் அம்மா இங்கே தண்ணி பிடிக்கிறதுக்கு போச்சு, போய் கூட்டிட்டு வந்துடுறேன். <laughs> சரிடா நண்பா, சரி போ.
ம், என்னது, அம்மா உள்ளதான் இருக்கிறாங்கன்னு அண்ணா சொன்னாரு. நானும் இங்க இருக்கும்போது அம்மா உள்ளதானே இருந்தாங்க. எப்ப போனாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே. இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல. ஐயோ, இங்க பக்கத்து பக்கத்துல வீடு இருந்தா கூட பரவாயில்ல, யாருமே இல்லை. எங்க போய் தேடுறது நானு?
நந்தினி,
ஆ, மாமா.
என்ன நந்தினி, என்ன பண்ணிட்டு இருக்க? ரொம்ப போர் அடிக்குதா?
ம் இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆன்ட்டி உள்ளதா இருந்தாங்க, இப்போ பார்த்தா அவங்கள காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல.
நந்தினி, தண்ணி எடுக்கணும்னா கொஞ்சம் தூரம் போய் தான் எடுத்துட்டு வரணும். அதுதான் அவங்க தண்ணி எடுக்கிறதுக்கு போயிருக்காங்கன்னு குமார் சொன்னா. வருவாங்க இப்போ.
ஓ அப்படியா மாமா. ஏன் மாமா, இந்த ஊரில் பக்கத்தில் வீடுகளும் இல்லை, கடைகளும் இல்லை. பாவம் இங்கே எப்படி தான் இருக்காங்கன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல மாமா?
<laughs> எல்லாம் போக போக பழகிரு நந்தினி. ஆனா எவ்வளோ அமைதியா பீஸ்ஃபுல்லா எவ்வளோ ஹாப்பியா இருக்குல்ல இங்க இருக்கிறதுக்கு.
ம் ஆமாம் மாமா.
ஏன் நந்துமா, உண்மையாவே இங்க இருக்கிறதுக்கு உனக்கு ஹாப்பியாவா இருக்குது?
ம் ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? உங்கள் கூட இருக்கிறது தான் எனக்கு ஹாப்பி. நீங்கள் என் கூட இருக்கும்போது நான் எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக தானே மாமா இருப்பேன்.
நந்தினி, நீ எனக்காக இவ்வளோ விட்டு கொடுக்கும்போது நான் உனக்காக ஒன்று பண்ணலான் இருக்கேன்.
ம் என்ன மாமா சொல்கிறீங்க?
நந்துமா, நான் உன்னை உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்.
மாமா நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமா தான் நந்து சொல்றேன். உனக்கும் உங்க அம்ச்சி அப்ச்சியை பிரிஞ்சு இருக்க முடியலங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அதனால தான் சரி என்னானாலும் பரவாயில்ல, அவங்கள போய் ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம்.
மாமா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks மாமா.
நந்து, ஆனா ஒரு கண்டிஷன். இன்னைக்கு நம்ம போய் அவங்க நம்மளை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறமா நான் உன்னை அங்கே கூட்டிட்டு போவேன், நம்ம அங்கே இருக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்க நம்மளை ஏத்துக்கல, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேனோ நீ அதை தான் கேட்கணும்.
மாமா, எனக்கு ஒரே ஒரு டைம் அம்ச்சி அப்ச்சியை பார்த்துட்டா போதும். அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்னை பத்தி என்னெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது மாமா. அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறமா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதுபடி நடந்துக்கிறேன் மாமா.
சரி நந்தினி, என்ன நடக்குமோ நடக்கட்டு வீடு பார்த்துக்கலாம். இவ்வளோ எல்லாம் சமாளிச்சாச்சு, இனி என்ன, நீ போய் கிளம்பு. கடைசி பஸ் பிடிச்சாச்சு போயிடலாம். இன்னைக்கே போகலாம் நந்தினி.
மாமா ரொம்ப thanks மாமா.
சரி சரி, பேசிட்டே இருக்காம நீ போய் கிளம்பு, நம்ம போகலாம்.
ம் சரி மாமா.
காதலிக்கும் போது அனுபவிக்கிற சுகத்தை விட கல்யாணத்துக்கு அப்புறம் அனுபவிக்கிற வலிதான் அதிகமா இருக்குன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிறேன். சின்னத்தாயி, சின்னத்தாயி,
ஆ இந்த வரணுங்கோ. ஏனுங்கோ இப்போ தேனை போனேன், அதுக்குள்ளேயும் என்ன வேணும்?
என்ன பண்ற சின்னத்தாயி? கிளம்பு, வெளியில போயிட்டு வரலாம்.
வெளியிலையா? வெளியில போகிற நிலமையிலையா நான் இருக்கிறேன்? வெளியிலையும் பல்ல, நான் எங்கேயும் பல்ல. நான் மத்தியானத்துக்கு இத்தனை அஞ்சி வச்சுட்டு இருக்கிறேன், நான் வச்சு போட்டு வாரேன்.
நீ மத்தியானத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் சின்னத்தாயி. நம்ம வாரு மாரியாத்தா கோயிலுக்கு போயிட்டு அங்கே அப்படியே அன்னதானம் போடுவாங்க, சாப்பிட்டு வரலாம். நட கோயில் குளத்துக்குனாலும் போயிட்டு வரலாம். இது எத்தனை நாளைக்கு இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது? நட நீ.
வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணுங்கிறதே ஆண்டவன் என்ற தலையில் எழுதின தலையெழுத்து. நான் கடைசி காலத்தில் வாங்கின விதிங்கிறப்போ அதை அனுபவிச்சுத்தானே ஆகணும்.
ஏன் சின்னத்தாயி இப்படி எல்லாம் பேசுற? என்னத்த போய் எங்க ஊர் உலகத்துல இல்லாத கொடுமையெல்லாம் நம்மளுக்கு நடந்து போச்சு. அங்க வீடு எல்லாம் இருக்கிறத எல்லாம் போக போக சரியா போயிரு. நட, நீ முதல்ல கிளம்பு. இப்படி வீட்டுக்குள்ளேயே கடந்துட்டு நடந்ததையே நினைச்சிட்டு இருந்தா அப்படித்தே இருக்கு. நீ கிளம்பு முதல்ல.
இல்லைங்கோ, இதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கிற வரம். பெத்த உள்ளையும் இழந்து கடைசி காலத்தில் இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கணும்னு ஆண்டவன்ற தலையில் எழுதிட்டேன். இன்னும் என்னென்ன அனுபவிக்கணுமோ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கூடி சீக்கிரம் போய் சேர்ந்துட்டேன்னா சரி.
ஏன் சின்னத்தாயி இப்படி எல்லாம் பேசுற நீயே? நான் சொல்றத கேப்பியா கேட்க மாட்டியா?
நீங்க சொன்ன வார்த்தை என்னைக்குங்கோ நான் தட்டி நடந்திருக்கிறேன்?
அப்ப நான் சொல்றத கேளு. நட நீ முதல்ல. நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டு மத்தியானத்துக்கு மேல இரு, எங்கேயாவது போயிட்டு வரலாம். நட நீ.
சரி என்னாட்டி, போய் உன்னை நாலு பேர்த்துக்கிட்ட நாலு வேச்சு வாங்கிட்டு வரோன்னு இருந்தா உற்றவா போது. வாங்க போலாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது சின்னத்தாயி. நீ சந்தோஷமா கிளம்பு. முகத்தை கொஞ்ச நாள் சிரிச்ச முகமா வெய்யி. பார்க்கறக்கு நல்லாவா இருக்குது? எப்ப பார்த்தாலும் இப்படி கவலையிலேயே இருந்துட்டு இருந்தீனா கொஞ்சம் சாதாரணமா இரு.
போதுமா? சரி சரி வாங்க. முகத்தை மாத்தி வச்சுட்டா மட்டும் மனசுல இருக்கிற கவலை தீந்துருமா?
அப்பாடா, இப்பத்தேன் சின்னத்தாயி உன்னை பார்க்கறக்கே நல்லா இருக்குது. நடா. நந்தினி, இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இப்படி எவ்வளோ நேரம் தான் வீட்டு வாசல்லையே நிக்கிறது? நட உள்ள போலாம். இல்லாட்டி அம்ச்சி அப்சியா சத்தம் போட்டு கூப்பிடு.
மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது மாமா. எப்படி அவங்க முகத்துல முழிக்கிறது, என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல. அதனால தான் ரொம்ப பயமா இருக்கு மாமா.
அதுக்கு வேண்டி எவ்வளோ நேரம் இப்படி தெருவுலயே நின்றுட்டு இருக்கிறது நந்தினி? யாராவது பார்க்கறதுக்குள்ளேயும் முதல்ல வீட்டுக்குள்ளேயாவது போலாம். வா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ இருங்க மாமா, அவங்க யாராவது வெளியில வர்றாங்களான்னு பார்க்கலாம்.
நான் சொன்னா நீ அவங்களே வந்துட்டாங்க நந்தினி.